ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சந்தோஷமாக இருக்கீங்களா? சந்தோஷமாயிருங்கள். சந்தோஷமாயிருப்பதே தேவனுக்கு பிரியமான காரியம். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை அடங்காத துஷ்டப்பிள்ளை. வாங்கள், இப்பொழுது தேவனுடைய வார்த்தை முழுமையாக கேட்போம். மறக்காமல் அதற்கு முன்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். தேவநாமம் மகிமைப்படட்டும். இப்பொழுது தேவனுடைய வார்த்தையை முழுமையாக நாம் கேட்போம் விசுவாசத்துடன். தன் தகப்பன் சொல்லையும் தன் தாயின் சொல்லையும் கேளாமலும் அவர்களால் தண்டிக்கப்பட்டும் அவர்களுக்கு கீழ்ப்படியாமலும் போகிற அடங்காத துஷ்டப்பிள்ளை ஒருவனுக்கு இருந்தால். உபாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். இன்றைய தேவனுடைய வார்த்தையின்படி தகப்பனையும் தாயின் சொல்லுக்கு கீழ்ப்படியாத பிள்ளைகளால் பல தகப்பன் தாய்க்கு பல வேதனைகளை தருகிறார்கள். நாம் ஜெபத்திலே அவற்றிலிருந்து விடை பெறுவோம். தகப்பன் சொல்லுக்கும் தாயின் சொல்லுக்கும் கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளாக இப்பொழுதே இருந்து மாறுவோமாக. இன்றைய தேவனுடைய வார்த்தையை கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் தேவன் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். விசுவாசிங்கள். விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்தில் பிரியமாயிருப்பது கூடாத காரியம். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேவன் என் மூலியமாக அநேக காரியங்கள் தேவன் இன்னும் வெளிப்படுத்துவார், விசுவாசிக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்கிற உங்கள் யாவருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்க இறைவன் உதவி செய்வாராக. Thank you friends, God bless you.